ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்தின் இந்த அதிகாலை ஜெபத்தில் பங்கெடுக்கும்படியாக ஆயத்தமாகி வந்திருக்கிற யாவருக்கும் இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்கும்படி தேவன் கொடுத்த அந்த வார்த்தை தலைப்பு சொல்றோம். எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே கடைசி பகுதியில் வாசிக்கும் போது, எல்லாவற்றுக்கும் மேலா விசுவாசம் என்ற கேடகத்தை பிடித்துக் கொண்டவளாய் நில்லுங்கள் என்று எழுதுகிறார். விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவளாய் நில்லுங்கள், நிற்கணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையானது எபேசு சபையில் இருக்கிறதான பரிசுத்தவான்களுக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மூலமாக ஆவியானவர் பேசுகிறார். எபேசு சபை, எபேசு பட்டணத்திற்குதான சபை நல்ல ஒரு சபை. ஒரு காலத்திலும் பாவத்திலும் அக்கிரமத்திலும் சீவித்ததான அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு தாமே அவர் மேல் இரக்கம் பாராட்டி பாவத்துல செத்து கிடந்த அந்த ஜனங்களை பார்த்து தேவன் அவரை பார்த்து இரக்கம் பாராட்டி அவர்களை அந்த பாவத்தின் அடியிலிருந்து அவர் விடுவித்தார். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் தங்கள் அன்பு கொண்டு தம்முடைய அன்பினாலே அக்கிரமங்களினால் மரித்திருந்த அவர்களை உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் 2ஆம் அதிகாரத்திலிருந்து படிச்சு பார்த்தா பலவிதமான பாவங்களுக்கு பிசாசுக்கு அடிமையாக காணப்பட்டார். ஆண்டவர் இரக்கம் பாராட்டி அவரை விடுவித்தார். விடுவித்து அவரை ரட்சித்து அவர் ஆண்டவரோடு கூட இருக்கத்தக்க ஒரு சாக்கியத்தை அவருக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட சாக்கியம் பெற்றவர்களை பார்த்துத்தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மூலமாய் ஆவியானவர் சொல்கிறார், விசுவாசம் அந்த கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களால் நில்லுங்கள் என்று சொல்கிறார். ஏன் அப்படின்னா, எதனால சொல்றார் அப்படின்னா பாருங்க, சொல்றேன், நமக்கு போராட்டம் உண்டு. உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் போராட்டம் உண்டு. அதிலும் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அதிகமான போராட்டம் உண்டு, அதிகமான போராட்டம் உண்டு. அதை எபேசியர் 6:12 வாசிக்கும் போது, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரத்தோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. போராட்டம் உண்டு உலகத்துல. எல்லா மக்கள பாருங்க, எல்லாருக்கும் போராட்டம் உண்டு. அது விசேஷமாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதிகமான போராட்டம் உண்டு. அதனால் இந்த போராட்டத்துல நான் வெற்றி பெறுவதற்கு கேடகத்தை, விசுவாசம் கேடகத்தை பிடித்து நிற்கணும், நிற்கணும். சோத்திரம் நிற்கும்போது கர்த்தர் இந்த போராட்டத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்து நம்மை தொடர்ந்து அவருடைய பரிசுத்த பாதையிலே அவர் ராஜ்யத்துக்கு மகிமையுள்ளவர்களாக பரலோகவாசிகளாக அவர் நம்மை நடத்த வல்லவராகவும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆகையினால அதனாலே சோதரன், இந்த சபை அப்படிப்பட்ட ஒரு சபை, நல்ல சபை, அனுபவம் கூட இருக்கக்கூடிய சாக்கியத்தைப்பட்ட இந்த சபையின் மக்கள் நாளுக்கு நாள் அந்த வாழ்க்கையில எப்படி ஆயிடுச்சு, பல விதமான போராட்டங்கள், பல விதமான சூழலை பார்த்து ஆண்டவரை விட்டு விலகி அந்நிய ஜனங்களைப் போல அவர்கள் காணப்பட்டாங்க. அந்நிய ஜனங்களைப் போல 4ஆம் அதிகாரத்திலே, எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 17 18 வாசிக்கும் போது அந்த பவுல், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஆவியானவரால் சொல்கிறார், கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்கிறது என்ன என்பதால், மற்ற புறஜாதிகளைப் போல வீணான சிந்தையிலே நடக்கிறது போல இனி நீங்கள் நடவாதீர்கள் அப்படின்னு சொல்றார். புறஜாதிகளைப் போலதான் காணப்படுறாங்க. தேவனோடு கூட இருக்கிற சாட்சியத்தை பெற்றவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க, நல்ல அபிஷேகம் பெற்றவங்க, அப்படிப்பட்டதான இந்த மக்கள், சபை மக்கள் புறஜாதிகளைப் போல வீணான சிந்தைக்கு, வீணான சிந்தையிலே காணப்பட்டு வீணான சிந்தனை, வீணான சிந்தனை ஜென்ம சுவாபம், ஜென்ம சுவாபம். இந்த ஜென்ம சுவாபம் போல அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் காணப்படுகிறார். அவர்களை பார்த்து தான் ஆவியானவர் சொல்கிறார், விசுவாசம் என்ற கேடகத்தை பிடித்துக் கொண்டு வந்தது. ஏன்னா உலகத்துல உனக்கு போராட்டம் உண்டு என்று ஒரு பட்டியலே சொல்லப்பட்டிருக்குதாங்க. அந்த 12ஆம் வருஷம் 6ஆம் எபேசியர் 6:12 இருந்து வாசிக்கும் போது அங்கே ஒரு பட்டியலை சொல்லி இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இருக்கணும், விசுவாசம் கேடகத்தை எடுத்து நிற்கணும் என்று சொல்லணும். நாம் நிற்கணும். நிற்கணும்னா நம்மளோட கால் பலமா இருக்கணும், உறுதியா இருக்கணும். நான் நிற்கணும்னா, ஒரு மனுஷன் நிற்கணும்னா கால் உறுதியா இருக்கணும். காலுல வியாதிப்பட்டிருப்பானா ஒருவேளை கால் நிற்க முடியாதபடி ஒரு வியாதியோ இல்லாவிட்டால் ஒரு வலியோ வேதனையோ காணப்படுமானால் நாம் நிற்க முடியாது. அதே பொழுது ஆவிக்குரிய ஜீவியத்துல சாத்தானை பிசாசு ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த நாட்களில் கர்த்தருக்கு அருமையானவர்களே, அவர் விசுவாசம் எனக்கு நிற்கணும். நம்ம கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும். சாத்தானை எதிர்த்து நிற்க நாம் நிற்கணும். இந்த நாளில் பைபிள் வாசிக்கிறீங்களா? தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து சாத்தானுக்கு பிசாசு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆமா. ஆகையால் அருமையான எதிர்த்து நிற்கணும், சாத்தானை எதிர்த்து இருக்கணும். அவங்களோட வாழ்க்கையில் அப்படி இல்லாதபடி புறஜாதிகளை போல காணப்பட்டு வீணான சிந்தைகளை பற்றி தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியரானார்கள் என்று நம்ம இடத்துல அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினாலே தங்களில் இருக்கிற அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராக இருக்கிறார். ஆகினால இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அப்படி நிற்க விசுவாசம் என்று கேட்க நிற்க முடியல, பல விதமான சோதனைகள். ஆகையினால இந்த நாட்கள்ல கடைசி காலத்தில் வாழ்கிறோம். விசுவாசத்தால் அதுக்கு முக்கியம். விசுவாசம் பேரளவுல நாம் விசுவாசியாக காணப்படாதபடி உண்மையான விசுவாசியாக காணப்பட்டு இன்றைக்கு உலகத்துல சாத்தானை ஜெயிக்கிறவர்களாக, உலகத்தை ஜெயித்தவர்களாக காணப்படும். இயேசு எல்லாவற்றையும் ஜெயித்துதான் அங்கே பரலோகத்தில் பிதாவின் வலது வருஷத்தில் அமர்ந்திருக்கிறார். நாம் ஜெயம் கொண்டது போல ஜெயம் கொண்டது எவனும் பிதாவின் சிங்காசனம் என்னோடு கூட அமர்ந்திருப்பார் என்று வெளிப்படுத்தும் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஜெயம் பெறணும் நாட்கள் போராட்டம் நம்ம கொண்டு பல விதமான போராட்டம் சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட போராட்டத்தில் விசுவாச வாழ்க்கையில நாம் நிற்க கர்த்தர் நமக்கு பலன் தரும். ஒரு சில கால்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்றேன். மூன்று விதமான கால்களை சொல்லி சொல்றேன். மூன்று விதமான கால்களை வாழ்க்கை நிறைய இருக்குது. மூன்று கால்கள் சொல்றேன். ஒன்று பாருங்க, முடமான கால், முடமான கால், முடமான கால். இன்றைக்கு கால் இருக்கும், ஆனால் நிற்க முடியாது, முடமா இருக்கும். ஒருவேளை வியாதியினால முடமா இருக்கலாம், இல்லாவிட்டனால விபத்துக்களினாலும் முடமா இருக்கலாம். முடமான ஒரு சூழ்நிலையில கால் காணப்படும் போது நிற்க முடியாது. இன்றைக்கு அருமையான தெய்வ பிள்ளைங்க, இன்னைக்கு நம்ம வாழ்க்கை என்பது முடமான கால். இங்கே ஒரு கால் முடமான கால் வேதத்தில் வாசிக்கிறோம். 2 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கும் போது யோனாத்தானுடைய மகன் மேவிபோசேத் எனப்பட்டவன் கால் முடமா இருப்பதாக பார்க்கிறோம். ஏன் அவர் முடமாயிடுச்சு அப்படின்னா, யுத்தத்துல சவுல் ராஜாவும் அவர் மகனாகிய யோனாத்தானும் யுத்தத்துல மடிந்து ஒரு செத்து போனார். இந்த செய்தியை அரண்மனைக்கு தெரியப்படுத்தும்படி ஒரு மனுஷன் ஒரு வந்து அரண்மனை தெரியப்படுத்த வருகிறார். அப்படி தெரியப்படுத்த வரும்போது கேள்விப்பட்ட உடனே அந்த அரண்மனையில யோனாத்தானுடைய மகனாகிய மேவிபோசேத்து அந்த பாதுகாக்கிறதுக்கு ஒரு தாதி இருக்கிறார், தாதி ஒரு பணிப்பெண் இருக்கிறார். இந்த செய்தியை கேட்ட உடனே பதவி இந்த பையனை அந்த யோனாத்தானுடைய மகனை தன் இடுப்புல தூக்கி வைத்துக்கொண்டு தப்பிச்சு ஓடுறான். அடுத்தது மற்றவங்களுக்கு செய்தி சொல்ல ஓடுறான். ஓடி போகும்போது அதை மடியில இருக்கிறதான இடுப்புல இருக்கிறதான யோனாத்தானுடைய மகன் கீழே வந்து ரெண்டு காலம் முடமாகி விட்டதாக அந்த 2 சாமுவேல் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதான் சொல்றோம். இது எப்படி அவ பத்திரமா தான் கொண்டு போனான், ஆனா இவன் வந்து வழுகி விழுந்துட்டான். ஏன் காரணம் அப்படின்னா சுய புத்தி. சுய புத்தி என்ன நினைச்சாலும் தெரியல, அவன் இவன் கொண்டுட்டு ஓடுறான்னு சொல்லி இந்த பையன் என்ன பண்ணான், சுய புத்தியில சாப்பிட்டிருப்பான்னு நினைக்கிறேன். வேதம் எச்சரிக்கிறது, சுய புத்தியை சாயாதே. நீதிமொழி புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, உன் சுய புத்தியை சாராதே, நாளோடு கர்த்தரை பற்றி பயத்தோடு கூட என்று சொல்லும். ஒரு சுய புத்தியில சாயக்கூடாது. அதே அந்த நீதிமொழி புஸ்தகத்துல பாருங்க, 26வது வசனத்தை வாசிக்கும் போது, 26வது, கர்த்தருமே முழு நம்பிக்கையா இருக்கும், அவர் உன் கால்கள் சிக்காதபடி காத்துக் கொள்வார் வேதத்தில் வாசிக்கணும். அப்போ இதுக்கு பாருங்க, சுய புத்தியை சார்ந்து இன்றைக்கு அநேகர் காணப்படுகிறபடினாலே கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையாக இருக்க முடியாதபடி இந்த நாட்களில் காணப்படுகிறபடினாலே அவன் மேலே போஷன் எப்படி அவன் தாவி நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆபத்து நேரத்துல, கஷ்டங்கள் நேரத்துல ஆவியானவர் நடத்த வல்லவரா இருக்கிறார். அப்படிப்பட்ட வல்லவரா இருந்து நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தையை கேளாதபடி சுய புத்தியிலே சார்ந்து நாம் ஜீவிக்கிறபடியினாலே அநேகருடைய கால்கள் ஆவிக்குரிய அந்த விசுவாசத்தை வைத்திருக்கிறவர்கள் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படும். அதனால வந்து சொல்றேன், இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருக்கு விருப்பமானது விசுவாசம் தான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் என்று நாம் எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம். அவன் விசுவாசியாக காணப்படும் நம்முடைய வாழ்க்கையில ஜென்ம சுவாபமோ சுய புத்தியோ நமக்குள்ள காணப்படாதபடி இயேசுவிலே முழு நம்பிக்கையாக இருந்து அவரை சார்ந்து கொள்ளும் போது மெய்யாகவே கர்த்தருடைய கால்களை பலப்படுத்தி திடப்படுத்தி நிலைநிறுத்துவார். அல்லேலூயா. எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறோம். அப்படி 12ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது பாருங்க, ஒரு தளர்ந்து போன கைகளையும் தள்ளாத முழங்கால் திடப்படுத்துங்கள் சொல்லப்படும். திடப்படுத்து, ஒருவேளை பல கவலையினால, பாடுகளினால, நிந்தைகளினால, அவமானங்களினால ஒருவேளை கால்கள் தள்ளாடி போயிருக்கலாம். கர்த்தர் பலப்படுத்துங்கள் நீங்கள் என்று அது பலப்படுத்து. தள்ளாடுல தள்ளாடு பல காரியங்கள் விட்டு நம்ம தள்ளாடு விசுவாச வாழ்க்கை தள்ளாடாதபடிக்கு முழு நம்பிக்கையாய் கர்த்தரை சார்ந்து நாம் ஜீவிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமாக கர்த்தர் நம்ம நடத்தும். எபேசு சபையில ரட்சிக்கப்பட்டவர்தான், நல்ல சாட்சியம் பெற்றவர்கள் தான். ஆனா பாருங்க, அவர்கள் புறஜாதிகள் இன்றைக்கு அநேகருடைய புறஜாதிகளை போல நாம் சில காரியங்களை மனதில் வைத்து நடக்கிறபடினாலே அநேகருடைய விசுவாச வாழ்க்கை தோய்ந்து போகிறது, தோய்ந்து போகிறது. காரணம் ஜென்ம சுபாவம் இல்லை நீங்காதபடி காணப்படுகிறது அப்படின்னாலே தோய்ந்து போகும். ரெண்டாவது ஒரு காலை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டாவது ஒரு ஜீவியம், ரெண்டாவது ஒரு ஜீவியம் நொண்டி கால். நொண்டி நொண்டி நடப்பாங்க. நல்லா இருக்கும் கால், ஆனா நொண்டி நடப்பாங்க. ஒருவேளை காலில் புண்ணு இருக்கலாம், ஒருவேளை ஒரு கால் செயலற்று போய் கூட இருக்கலாம். நொண்டி நொண்டி நடப்பாங்க, நொண்டி கால். இது வேதத்துல வாசிக்கிறோம். நீதிமொழி 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நொண்டிக்கால். நொண்டிக்கால் எதை குறிக்கு அப்படின்னா, அதுல இருமனம் உள்ளவர்கள், இருமனம் உள்ளவர்கள், இரண்டு மனம், இருமனம் உள்ளவர் தன் வழிகளெல்லாம் நிலையற்று இருக்கிறார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு 1:8 வாசிக்கிறோம். எபேசு சபையாரும் அப்படித்தான் காணப்பட்டார்கள். இரண்டு மனம், ரெண்டு மனம். எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே 14வது வசனத்தில் வாசிக்கும் போது, நாம் இனி குழந்தைகளாயிராதபடி மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு எதுவான தந்திரமுள்ள போதகங்களாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு நீங்கள் அலையாதபடிக்கு அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாய கிறிஸ்துவுக்கு எல்லாவற்றிலும் நாம் வளருகிறவர்களா இருக்கும்படி அப்படி சொல்றோம். இன்னைக்கு நான் பாருங்க, மற்றவர்களை போல தோத்திரம் குழந்தைகளை போல இன்னைக்கு அறியாத குழந்தைகளுக்கு அறியாத சில காரியங்கள், அறியாதபடி சில அநேக காரியங்கள். அது என்ன அப்படின்னா பாருங்க, நல்ல கால் தான் விசுவாச வாழ்க்கையில் இருக்குது. ஆனாலும் குழந்தைகளை போலதான் இன்னைக்கு, சின்ன பிள்ளைகளை போலதான் இன்னைக்கு அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு சத்தியத்தை தலையாய கிறிஸ்துக்கள் வளர்கிறவர்களாய் காணப்பட்டு. அப்ப இது பாருங்க, இப்படி இருமணம் அவங்களுக்கு அப்படியே இருக்கும், அப்படி இருக்கும். சொல்லு கர்மேல் பர்வதத்துல பாருங்க, எலியா வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றான், நீ ஆகாப் ராஜா மூலமா என்னைக்கு நீ எப்படி ஆகி தேச நாசமா புடிச்ச நல்ல இருந்த ஒரு நல்ல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆகி நீங்கள் இன்னைக்கு ஆகாப் ராஜாவுடைய உபதேசத்தை காட்டி இப்படி எல்லாம் போச்சுங்கன்னு சொல்லி வேதனைப்பட்டு அவன் தேசத்துல கண்டிக்கிற ஒரு வார்த்தை, என் வார்த்தைப்படி என் தேசத்துல 3 வருஷம் 6 மாசம் மழை பெய்யாது அப்படின்னா, இது ராஜாவுக்கு கேள்விப்படுறான், அது மேல கோபப்படுறான். ஆனா அது போல மழை இல்லாதபடி காணப்படுகிறது. அப்படிப்பட்ட நாட்கள் ஒரு நாள்ல பாருங்க, எலியா மீண்டும் அங்கே வந்து வந்து ஜனங்களெல்லாம் கூட்டி கேட்கறாங்களா, ஏன் குந்தி குந்தி நடக்கிற நீ? ஒண்ணு கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை சார்ந்து கொள்றேன், இல்ல பாகால் தான் தெய்வம், பாகால சரி ஏன் குந்தி குந்தி? இதுக்கு ரெண்டு விதமான மனது குந்தி குந்தி நடக்கிறது பாருங்க.
தேவனுடைய பிள்ளைகள் தான், விசுவாசமும் இருக்குது, உலகமும் நமக்கு தேவையா தான் இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு ஒரு அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட கால் நொண்டி கால், நொண்டிக்காலா இருக்கும்போது கர்த்தருக்குள்ள ஸ்திரமா இருக்க முடியாது. கர்த்தரையே தெய்வம் என்று சொல்லி அவர் கத்துறாங்க. எலியாவுடைய உபதேசத்தை கேட்டு, ஜெபத்தை கேட்டு, தேவன் அற்புதத்தை செய்த பிறகு கர்த்தரே தேடுவது. இன்னைக்கு எத்தனோ அற்புதங்களை கர்த்தர் வாழ்கிற இன்றைக்கு வரைக்கும் நாம் நிர்மூலமாக இருப்பதே தேவ சுத்த கிருபை. உலகத்துல எத்தனை போராட்டங்கள் வருது, தினசரி விபத்துகளை பார்க்கிறோம், தினசரி பலவிதமான சண்டை சச்சரவுகளை பார்க்கிறோம். அநேக ஜனங்கள் இன்றைக்கு பாதாளத்துல ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இவர்களுக்கெல்லாம் விலக்கி கர்த்தர் நம்மை கிருபையாக நடத்தி வருகிறாரே. ஒரு மனதோடு கூட நல்ல கால்களாக காணப்பட நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அவனுடைய கால்கள் முடங்கி போகாது. ஜெபம் இல்லாதபடி, வேத வாசிப்பு இல்லாதபடி, ஆராதனை இல்லாதபடி ஒரு ஆவிக்குரிய விசுவாச வாழ்க்கை அவர் அப்படியே குறைந்து போகக்கூடாது, அப்படியே அது புடமாய் போகக்கூடாது, கட்டி எழுப்பணும். ஏசாயா 35ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்தில் அப்படி வாசிக்கிறோம். வலது போல கைகளையும் தள்ளாடுகிற முழங்கால் பலப்படுத்துவது சொல்லப்படும். பலப்படுத்தும் அந்த நாட்கள்ல இன்னைக்கு நம்முடைய கால்கள் உறுதியா இருக்கணும். விசுவாசம் அதற்கு இடத்தை பிடித்து நில்லுங்கள். நீங்க நிற்பதற்கு முன்னால என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது அந்த அதிகாரத்துல, எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பாருங்க, சர்வாயுத வரத்துக்கு இப்படி வந்து செய்யணும். நிறைய அதில் பேசணும். சர்வாயுதம் பரிசுத்தாவி பிடிக்கிறது, சத்தியம் வந்து அறையில கற்றுக்கு, இது வேத வசனத்துக்கு நிறைய அது காரியம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஜீவியத்துல வாழ்ந்தீர்கள். முதலாவது கால் சுய புத்தி, ஜென்ம சுவாபத்துல சார்ந்து கொண்டவராக இருக்குது. அதனாலதான் கால் குடும்பம் ஜென்ம உலகத்துல அப்படி சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கறது நமக்கு ஒன்லி ஒண்ணு கர்த்தர் தான், இயேசுதான், இயேசுதான். அவரால் கூடாத காரியம் உங்கள். அவரே சொல்றாரு, மாம்சமான யாவருக்கும் நானே தேவனாய் கர்த்தர், என்னால செய்யக்கூடாத அதிசயம் ஒன்று உண்டோ அப்படி கேட்கிறார் என்னோட ஆண்டவர். அதிசயங்களை செய்கிறது. அவர் நாம் சார்ந்து ஜீவிக்கும் போது கர்த்தர் நம்மளை திடப்படுத்துவார். அதற்கு நீங்கள் நான் பெற்றுக்கொள்ள விசுவாசம் கிணத்தை பிடித்தவராய் நிற்கணும். நான் சொல்றேன், நிற்க முடியாதபடி சுய புத்தியில சாயக்கூடாது, வீணான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கக்கூடாது. சுய புத்தியில சாய மாத்திரமல்ல, நொண்டிக்காலா இருக்கக்கூடாது, இருமனதா இருக்கக்கூடாது. அங்கிட்டா அங்கிட்டா அப்படி இருக்குமா, உலகத்தை சார்ந்திருக்குமா? இல்ல, கர்த்தரே சார்ந்து, கர்த்தரே ஆசா, கர்த்தரையே சார்ந்து வந்தபடினால ஒரு பெரிய வெற்றியை கண்டார் கண்டான் என்று 2 நாள் 14ஆம் அதிகாரத்தில் வாசி. கர்த்தரையே சார்ந்து கொண்டார். எதிரிகள் வர்றாங்க, எத்தியோப்பியர்கள் ஏராளமான கூட்டமாக இருக்கிறார்கள். 2 நாள் 14ஆம் அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் ஆசாவளத்துல கொஞ்சம் படை மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா எத்தியோப்பிய ராஜா கொண்டு வருத இவரோட டபுள் மடங்கு யுத்த வீரர்கள் வர்றாங்க. ஆனால் எதை பற்றி கலங்கல. ஆண்டவரை உண்மை நம்பி உண்மை சார்ந்து வந்திருக்கிறோம்.
நாம வெட்கப்பட்டு போகாததுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. கர்த்தர் உடனே கர்த்தர் தாமே எட்டிய முறியடித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக வரும். அருமையானவர்களே, சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத. அது விசுவாச வாழ்க்கை உறுதியாயிருந்து கர்த்தரையே உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உறுதியாய் பற்றி கொள்ளுள்ள மனதை உடையவர்கள் பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வார் என்று ஏசாயா 26:3 நம்ம வாசிக்கணும். உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். இதுதான் விசுவாச வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை. ஆகையினால அந்த விசுவாச கேடகம் இன்னைக்கு பிடித்து நிற்க முடியாத சிலருடைய கால்கள் சோத்திரம், சிலருடைய கால்கள் வந்து நொண்டி கால்களாக காணப்படுது. கடைசியாக ஒரு காலை குறித்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மொழி புரண்ட கால். சிலருடைய கால் மொழி புரண்டு இருக்கும். முட்டு இருக்குது, கை முழங்கை இருக்குது, இதெல்லாம் இது வந்து மொழி இருக்குது. இந்த மொழி பரண்டுச்சுன்னா ஜோல்டர், நம்மளுடைய இரண்டு ஜோல்டரையும் மொழி இருக்கு. அந்த மொழியில தான் இந்த கை ஆடுது. அது போல முட்டுல மொழி இருக்குது. அந்த மொழியில் தான் இந்த காலை நீட்டவும் மடக்கிறதுக்கும் முடியுது. அப்ப மொழி, இந்த மொழி பறந்துடக்கூடாது. கீழே விழுந்துச்சா மொழி பறந்துடும். ஆமா சோதரம். ஆகையினால அப்படிப்பட்ட மொழி புரண்ட ஒரு காலாக காணப்படாதபடி இன்றைக்கு நம்முடைய கால்களை பத்திரமா பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது சோதரம். அதனால் அருமையான சோதரம், மொழி புரண்ட நீதிமொழி புஸ்தகத்துல 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். மொழி புரண்ட கால் என்று சொல்லப்படும். ஆகையினால நம்முடைய கால்களில் மூட்டுகள் விலகி போகாதபடி ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கால் எவ்விதத்தில் மொழி புரண்டிடக்கூடாது. மொழி புரண்டுட்டா, விசுவாச வாழ்க்கை புரண்டுட்டா பிரச்சனை வந்து நம்ம வாழ்க்கையில வேதனை ஒரு மொழி காலிலேயோ கையில மொழி புரண்டுட்டா எப்படி இருக்கும்? வேதனை தாங்க முடியாது, ராத்திரி தூங்க முடியாது, வேலைக்கு போக முடியாது, அன்றாட பணிகளை செய்ய முடியாது. அது கை மொழி புரண்டாலும் சரி, ஜோடர்ல மொழி புரண்டாலும் சரி, கால் மொழி புரண்டாலும் சரி, பாதத்தில் இருக்கிற மொழி புரண்டாலும், எந்த மொழி புரண்டாலும் சரி, வேதனை தாங்க. போல இருந்தாலும் சோதரம், நம்முடைய அந்த ஜீவியம், விசுவாச ஜீவியம் புரண்டு போகாதபடி கர்த்தரையே தெய்வம் என்று சொல்லி அவர் சொன்னது போல கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரையே நாம் சார்ந்து கொண்டு கர்த்தருக்காக இருக்கும்போது மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை. அதனால எபேசு சபையில பாருங்க, நல்ல சபை, தேவனோடு இருக்கிற சிலாக்கிய நாம நல்ல ஜெபம் பண்ணுவோம், நல்லா பாடுவோம், எல்லா நமக்கு நல்ல கிருபை தந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட கிருபை பெற்று நாம் கிருபை மேல கிருபை பெற நாம் இன்னும் அதிகமாக செபித்து இன்னும் அதிகமான கிருபைகளினால வேக மக்களை கர்த்தருடைய ராஜ்யத்தில் ஆயத்தப்படுத்தத்தக்கதால் இன்றைக்கு தகுதியை அடையும்படிக்கு, தகுதியாக விசுவாசம் கேடகத்தை பிடித்து நிற்கும் போது சத்துருக்கள் ஓடி போகிறான். அதனால அருமையான சோத்திரம், நம்முடைய கால் வந்து விசுவாசத்தை குறிக்கிறது. இடத்துல வர்ற கால் வந்து விசுவாசம். ரெண்டு தளர்ந்து போன கைகளை கையை தளர்ந்து போய் ஏன் தெரியுமா? கத்தரை பாடி துதிச்சு கையை தட்டி அனைவருக்கு கையை தட்ட தெரிய முடியாது. ஏன் நம்ம கையை தட்டணும் அப்படிம்பா. அவன் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்தணும்னு சொல்லப்படுது. ஏசாயா 35 அதுல வாசிக்கிறோம், 3 வாசிக்கிறோம். தள்ளாத முழங்கால பலப்படுத்தணும்னு சொல்லப்படுது. அப்ப இன்னைக்கு கர்த்தர் சமூகத்தில் வர அநேகருக்கு கையை ஒழித்து ஜெபம் பண்ணுதுன்னு சொல்றாரு. கையை ஒழித்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா இன்னைக்கு அநேகர் கையை ஒழித்து ஜெபம் பண்றதுக்கு விருப்பப்படுறோம் நம்ம. அருமையான சோத்திரம், இவைகளெல்லாம் நான் பார்க்கும்போது நமக்கு அழகான போராட்டங்கள் காண்போம். போராட்டத்துல நாம் செய்யப்படணும்னா தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு விசுவாசத்துல உறுதியா இருந்து நில்லுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அப்படியானால் விசுவாச ஜீவியம் முடங்கி போகக்கூடாது. வாழ்க்கையில ஜெபம் இல்லாதபடி, வேத வாசிப்பு இல்லாதபடி, ஆலய ஆராதனைக்கு செல்லாதபடி, வேலைதா வேலைதா அப்படின்னு ஓடக்கூடாது. கர்த்தருக்குரிய நாள்ல நீ கர்த்தருடைய சமூகத்துல கடந்து வந்து கர்த்தருடைய சமூகத்துல பாடி துதிச்சு மகிமைப்படுத்தி தேவன் கொடுக்கிற சத்தியத்தை கேட்டு அதன்படி ஜீவித்து வாழ்க்கை சீராக்கி கொண்டு போக வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இப்படிப்பட்டதான ஐக்கியத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். கருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்ம எதற்காக உலகமோ சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவு, கொலைகள், கொள்ளைகள், ஐயோ விபத்துக்கள், ஐயோ ஜனங்கள், வேசித்தனங்கள், உபச்சாரத்தின் ஆவிகள் இன்றைக்கு உலகத்தில் அதிகமாய் கிரியை செய்து அநேகர் இந்த நாட்களில் பாதாளத்தின் மேலால் ஓடிக்கொண்டிருக்கிறார். அநேகர் தங்களுக்கு அதிகாரம் இறந்து கொண்டிருக்கிறார். உங்களை என்னை கர்த்தர் எதுக்கு ரட்சித்திருக்கிறார்? கர்த்தருடைய நாமத்தை விளங்க செய்யும்படியாக அப்படின்னு வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்த இரண்டாம் அதிகாரத்திலே, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏனெனில் நற்கிரியை செய்வதற்காக நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்யா இருக்கிறோம். அவைகளில் நாம் அவரை நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். தேவனுடைய சிருஷ்டியாய் காணும். இல்லையா? அது அப்படிப்பட்டதாய் காணப்பட நாட்கள் ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்துல விசுவாச வாழ்க்கையில திடப்படுத்துங்க, நில்லுங்க. எந்த வந்து எது வந்தாலும் ஒரு கர்த்தரை அறியாத ஒன்றும் நடக்காது. வரட்டும், நஷ்டங்கள் வரட்டும், போராட்டங்கள் வரட்டும், நிந்தைகள் வரட்டும், எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்ளும், எல்லாம் இயேசுவே பார்த்து பாருமே. நன்மையானவர்களே சோத்திரம். ஆகையினால விசுவாச வாழ்க்கையில திடப்படுத்துங்க. விசுவாச கால்களை திடப்படுத்துங்க. அவங்க கால்கள் சோத்திரம் செயலற்ற கால்களாய் காணப்படாது, முடமான காலாக போயிடக்கூடாது.
ஆவிக்குரிய ஜீவியத்துல தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை துதிச்சு பாடுங்க. ரெண்டாவது கால் நொண்டிக்காலா போயிடக்கூடாது. மூன்றாவது உடைய கால் ஒளி புரண்ட கால்களாய் போயிடக்கூடாது. இன்னும் அநேக காரணங்கள் சொல்ற நேரம் இல்லை. ஆகினால கர்த்தருக்குள்ள விசுவாச வாழ்க்கையில நம்ம ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார். இன்றைக்கு நல்ல தரிசனங்களை தருகிறார், வெளிப்பாடுகளை தருகிறார். இன்னும் அதிகமாய் கர்த்தருக்குள்ளாக எரிந்து பிரகாசிக்க கர்த்தரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஒரு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அன்பு ஹோலி கோஸ்ட் மினிஸ்ட்ரி சார்பாக நடத்தப்படுகிற அதிகாலை ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிறதான ஒவ்வொரு மக்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். அவர்கள் ஒவ்வொரு கர்த்தாவே ஸ்தோத்திரம். விசுவாசம் கேடகத்தை பிடித்தவர்களா நின்று கர்த்தாவே, உமக்காக கர்த்தாவே அநேக ஆத்துமாக்கள் ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்த விரோதமாய் கிரியை சத்துருக்கள் கிரிகளை பாதத்துல கட்டுப்படுத்தக்கதா நல்ல கிருபைகளை தந்து நடத்தி ஆசீர்வதித்து மென்மேலும் நாளுக்கு நாள் தாவீது விருத்தி அடைந்து போல நாளுக்கு நாள் விசுவாச வாழ்க்கை விருத்தி அடைந்து பரலோக ராஜ்யத்துக்குரிய மக்களை தொடர்ந்து காணப்பட்டு ஜீவிக்க அநேக ஆத்துமாக்கள் தங்கள் ராஜ்யத்தில் ஆயத்தப்படுத்த அந்த கிருபை தந்து நடத்தி ஜெபிக்கிறோம். பிதாகுமார பரிசுத்த ஆவி நாமத்தினால தனியான ஐக்கியத்தில் ஒவ்வொருவரையும் அதை நடத்தியுள்ளான ஸ்தாபன தலைவருடைய குடும்பங்கள் அதில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதத்தில் உள்ளே நல்ல இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.